ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். இன்றைக்கி நாம் கை வெட்டுறதை பற்றி பார்ப்போம். அதாவது கைக்கு வந்து எப்படி அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ணுறது, வெட்டுறது அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அளவெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கீழ்ப்பக்கம் கரெக்ஷன் பண்ணிடணும். அதாவது நாலு லேயரும் சமமான அளவில் இருக்கிற மாதிரி வெட்டிக்கணும். இப்போ நம்ம இந்த கை துணியை வச்சு அளவெடுக்கிறதுக்கு முன்னாடி லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தால் லைனிங் கிளாத்தில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம துணி விட்டுக்கிட்டோம்னா போதும். நார்மல் ப்ளவுஸு அந்த மாதிரின்னு சொன்னால் ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு துணி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து அந்த மடித்து தைக்கிறதுக்கு அது சரியாக இருக்கும். ப்ளவுஸை நல்லா சுருக்கம்லாம் இல்லாமல் விரித்து வச்சு கை சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதை ஃபஸ்ட்டு நாம் குறிச்சிடணும். அதுக்கப்புறமா துணி கொஞ்சம் கூட நகர்ந்துடாமல் வச்சுக்கிட்டு இந்த கையும் ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, அந்த கையை விட வெளியில் ஒரு அரை இன்ச் இருக்கிற மாதிரி ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுங்க. இப்போது கீழே இந்த அண்டர் ஆர்ம் இதை நம்ம இதே மாதிரி கை துணி கொஞ்சம் கூட எந்த சைடும் நகர்ந்துடாமல் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா அதை வந்து ஒரு நேர்கோட்டில் இருக்கிறாப்புல போட்டுக்குங்க. அதாவது கையும் அந்த உடம்பும் இந்த மாதிரி ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அந்த தையல் இருக்கு இல்லையா, அதை விட ஒரு அரை இன்ச் மட்டும் மேல் பக்கமாக குறிச்சிடணும். ஆனால் கை சுற்றளவுக்காக கரெக்டாக அந்த பாயிண்ட்டு இந்த இடத்துக்கிட்ட ஒரு பாயிண்ட் ஒன்று செஞ்சிருங்க. இந்த பாயிண்ட் வரைக்கும் உள்ள அளவு தான் நம்மளுடைய அண்டராம் ரவுண்டு, அதாவது சுற்றளவு. ஒரு கைக்கு அளவெடுக்கிறது அப்படின்னா இப்போ நம்ம எடுத்த அளவுகள் தான். சரி, இப்போது என்னென்ன அளவு எடுத்தோம் அப்படிங்கிறத நாம் நோட் பண்ணிக்கலாம். இப்போது கையோடைய மொத்த நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு எடுத்து அதை நாம் அப்படியே எழுதிக்கணும். அதே அளவு அந்த பக்கம் எவ்வளோ வந்துச்சோ அதை இங்கே நம்ம பாயிண்ட் பண்ணணும் இல்லையா, ரெண்டு பாயிண்ட். ஒரு ஆஃப் இன்ச் மேல் பக்கமாக குறித்தோம் பாருங்கள், அதுக்கு நேராக நல்லா ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு ஒன்று போட்டுடணும். இப்போ இந்த அகலம் இருக்குது பாருங்கள், இதுதான் நம்மளுடைய அண்டர் கட்டிங் லென்த்து. அது எவ்வளோ வருதோ அதை குறித்து வச்சுங்க. அதுக்கும் கீழே இந்த அண்டராம் ரவுண்டுன்னு ஒரு பாயிண்ட் பண்ணணும் இல்லையா, இந்த இடத்துல இருந்து ஒரு கோடு ரெண்டையும் ஜாயின் பண்ணுறாப்புல ஒரு கோடு ஒன்று ஸ்ட்ரைட்டாக நம்ம போட்டுடணும். இப்போ கைக்கான அந்த ரவுண்டை நாம் வரைய போகிறோம். மேலே உயரம் எடுத்தோம் இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து இங்கே நம்ம குறிச்சிருக்கோம் பாருங்கள், இது வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. இப்போது அந்த கோட்டை ரெண்டு சம அளவாக பிரிச்சிடணும். இப்போது இந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு ஒரு இன்ச் வெளிப்பக்கமாக நம்ம ஒரு பாயிண்ட் பண்ணிவிட்டு நாம் இதை அழகாக வரைய வேண்டியது தான். மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் அளவுக்கு நேராக வந்துட்டு தான் வளைக்க ஆரம்பிக்கணும், சரிங்களா?
இந்த அளவுக்கு வரைஞ்சதுக்கு அப்புறமா நாம் வந்து எப்படி வரைஞ்சிருக்கிறோமோ அதை அப்படியே வெட்டி எடுத்துடணும். இப்போ இந்த எந்த இடம் கட்டிங் போடணுமோ அதுக்கு வெளியில் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு துணி விட்டு நாம் வெட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு கை ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா கையில் நாம் இந்த முன் துண்டில் மட்டும், அதாவது முன்பக்கம் வர்றதுக்காக மேலே இருக்கிற ரெண்டு பீஸில் மட்டும் கொஞ்சமாக குடஞ்சி வெட்டணும் இல்லையா, அது எப்படின்ட்டு பார்ப்போம். இந்த இந்த மெயின் கோட்டை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கணும் இல்லையா, அந்த ஒவ்வொரு பகுதியையும் ரெண்டு சம அளவாக நாம் பிரிச்சுக்கணும். அப்படி பிரித்ததுக்கு அப்புறமா அந்த மேல் பக்கம் இருக்கிறதுக்கு வெளிப்பக்கமாக ஒரு கால் இன்ச்சில் ஒரு பாயிண்ட்டு, கீழே இருக்கிற இந்த கோட்டுக்கு உள் பக்கமாக ஒரு கால் இன்ச்சில் ஒரு பாயிண்ட்டு, இந்த மாதிரி பாயிண்ட் பண்ணினதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுறாப்புல வளைச்சி வரைஞ்சி நம்ம அதை குடஞ்சி வெட்டிடணும். மேலே இருக்கிற ரெண்டு துண்டில் மட்டும்தான் நாம் குடஞ்சி வெட்டணும். அவ்வளவுதான். ரொம்ப திருத்தமாக அழகான முறையில் நாம் கை வெட்ட கற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.